என் அன்புக் குழந்தையை, இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாள் தொடங்க முடியும் வரை உனக்கான நாளாக அமையப் போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ என்ன காரியமாக வெளியில் செல்கிறாயோ அந்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். இன்று உனக்கு வெற்றி மேல் வெற்றி. நீ நினைத்த காரியம் நிறைவேறப் போகின்றது. பல நாட்களாக ஒரு சில தடங்கல்களால் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கப் போகின்றது. ஒரு முக்கியமான விஷயமாக வெளியில் செல்கிறார். மனதில் என்னை நினைத்துக் கொண்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்து செல். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நிச்சயம் செல்லும் காரியம் உனக்கு கைகூடும் செல்லமே. இதை என் சத்திய வாக்கு, என் வாக்கு என்றும் பொய்யாகாது. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உனக்கு உண்டாகப் போகின்றது. நல்ல வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. நீ நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. நல்ல வேலை உனக்கு கிடைக்கப் போகின்றது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் அமைதி நிலவப் போகின்றது. மகிழ்ச்சியான வாழ்க்கை நீ வாழப் போகின்றாய். விரும்பிய உறவோடு நல்ல வாழ்க்கை நீடூட்டி வாழப் போகின்றாய். இது என் சத்திய வாக்கு. உனக்கான வசந்த காலங்கள் ஆரம்பித்து விட்டது. என் தங்கப் பிள்ளையே, நீ எனக்கு நன்றி சொல்வாய். சாய் அப்பா, நான் கேட்டதை எனக்கு தந்து விட்டீர்கள் என்று. நீ என் குழந்தை அல்லவா? நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ விரும்பியதை நான் உனக்கு கொடுத்து நல்லபடியாக வாழ வைப்பேன். கவலையே வேண்டாம். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும்.